ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடு துடைக்கும் மாப் குச்சி உடஞ்சிட்டா அதை நாம் தூக்கி போட்டுருவோம். அந்த குச்சியை தூக்கி போடாமல் மாடி தோட்டத்தில் எப்படி யூஸ் பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மாப் குச்சி மூணு தேவைப்படும். பொதுவாக தக்காளி செடி நல்லா வளர்ந்து பூவிட ஆரம்பித்ததும் நாம் சப்போர்ட்டுக்கு ஒரு குச்சி வச்சு கட்டி விடுவோம். நாம் என்னதான் ஸ்ட்ராங்கான குச்சி வச்சு கட்டினாலும் காயோட வெயிட்டுனால சாய ஆரம்பிச்சிடும். பெரிய செடியாக உயரமாக வளர்ந்தாலும் சாயாமல் இருக்க இந்த ஐடியாவை இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பக்கெட் ஒன்று எடுத்துக்கங்க. அதில் அடியில் ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கெட்டோட மேல் பக்கம் ரெண்டு ரெண்டு ஓட்டைன்னு மார்க் பண்ணுங்க. அதை சூட்டு கம்பியினால் ஹோல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாக்குச்சியை நிற்க வச்சு ஸ்நாக் டேக் போட்டு இருக்க கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மூணு குச்சியை நிற்க வச்சு டேக் போட்டு விடுங்க. இப்போ பக்கெட்டில் தேங்காய் நாரை நல்லா பரப்பி விடுங்க. இப்போ அதில் நல்ல உரமண்ணை போட்டு விடுங்க. இந்த பக்கெட்டில் முக்கால் பாகம் மண் எடுத்துக்கலாம். இதில் இப்போ ரெண்டு நாற்றை ஊனி விடுங்க. இப்போ இதுக்கு உரம் போடுறோம் இல்லையா, கிச்சன் வேஸ்ட்டு, மாட்டுச்சாண உரம் இதெல்லாம் போட்டு விடுங்க. இந்த பூக்கள் அத்தனையும் காயாக மாற நாம் விரலால் சுண்டி விடணும். நல்லா கொத்தி விட்டு தான் இந்த உரத்தை போடணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தக்காளி செடியை பாருங்க. என்னதான் நாம் குச்சியை வச்சு ஊனி கட்டி விட்டாலும் சாய ஆரம்பிச்சிருது. இது காயோட வெயிட்டுனால தான். இந்த மாதிரி சாயாமல் இருக்க தான் நாம் ஸ்நாக் டேக் போட்டு குச்சியை வச்சு ஊன்ற ஐடியாவே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, இந்த மூணு பக்கமும் குச்சியை வச்சு நடுவில் செடி இருக்கும்போது நல்லா படர்ந்து வளர ஆரம்பிச்சிடும். காய்களும் நிறைய பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மெத்தடில் செடி சாயாது, வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த செடிக்கு சப்போர்ட் இன்னும் அதிகம் வேணும்னு நினச்சோம்னா ஒரு கயிறு கொண்டு சுற்றி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது தக்காளி செடி தான் இல்லை, கொடி வகைகளும் ஊனி இப்படி படர வைக்கலாம். இந்த மெத்தடில் செடி சாயாது, வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காஞ்ச இலைகளை அடிக்கடி நாம் கட் பண்ணி விடணும். செடிக்கு வந்து வெயிட் அதிகம் இருக்கக்கூடாது. ஒரு பத்து செடி இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கு தேவையான தக்காளியை எடுத்துடலாம். இந்த ஐடியாவை க்ரோ பேக்லேயும் நம்ம யூஸ் பண்ணலாம். என்ன இதுக்கு டேக் போட்டு விடுவோம். க்ரோ பேகுக்கு குச்சியை ஊனி தான் வைக்கலாம். ஒரு ஈல்டு முடிஞ்சு அடுத்ததுக்கும் நாம் யூஸ் பண்ணலாம். நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தக்காளி செடி வளருங்க, காய்ப்பு அதிகம் எடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.